ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு Gulfi வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்லேயே இவ்வளோ சூப்பராக வீட்டிலையே நம்ம ஹெல்த்தியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாலை சிம் பண்ணி நல்லா காய்ச்சிடலாம். அது நல்லா பார்த்திங்கன்னா நமக்கு வற்றணும். நல்லா பொங்கி வர்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம சைடில் விடுற அந்த ஆடையெல்லாம் கிண்டி கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும் குல்ஃபிக்கு. அப்போ தான் அந்த ஆடை தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம அது காயட்டும். நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், ஒரு பத்து இதுக்கு பாதாம் எடுத்திருக்கேன், ஒரு நாலு முந்திரி பருப்பு, பிஸ்தா, இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மீடியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். கஸ்டர்ட் பவுடரை நம்ம தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். மேங்கோ ஃப்ளேவர் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் எடுக்கலாம், அதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருந்தால் அதுவும் கூட எடுத்துக்கலாம். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கும்போது இந்த ஃப்ளேவரோட மேங்கோ ஃப்ளேவரோட வாசமே நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு வாசமாக செமையாக இருந்தது. ஸோ நான் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஆப்ஷனுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடரும் எடுத்துக்கலாம். டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃப்ளேவர் மட்டும் தான் நமக்கு மாறும். இப்போ பாருங்கள், பால் நல்லா நமக்கு பொங்கி வருது. இந்த டைமில் சிம் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பால் பொங்கிராமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சிம் பண்ணி கிண்டிகிட்டே இருந்துட்டு நல்லா பெரிய அகலமான ஒரு பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் கூட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரை அதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கலருக்கெல்லாம் எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்க போகிறதில்ல. Gulfi கலர் உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி நம்ம அதே சேம் கலர்லேயே நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ நான் கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறேன். கண்டென்ஸ் மில்க்கு ஒரு முக்கால் கப் கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கங்க. கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சுகரே ஆட் பண்ணிக்கோங்க. சேம் டேஸ்ட்டு தான் இருக்கும். கலர் தான் உங்களுக்கு லைட்டாக வித்தியாசப்படும், டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நான் கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறேன். ஆனால் இதோட சுகர் உங்களுக்கு போதுமான்னு பார்த்துக்கங்க. உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா இதோடையே சேர்த்து இன்னொரு அரை கப்பு அரை கப்பு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கங்க. எனக்கு இந்த சுகர் போதுமாக இருந்தது. நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மட்டும் லாஸ்ட்டாக சுகர் சேர்த்தேன். அதை நான் வீடியோ எடுக்கலை, மிஸ் பண்ணிட்டேன். சுகர் மட்டும் வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சிம் பண்ணி நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பால் பொங்கிராமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக வந்திருக்குன்னு. இதில் ஒரு லேயர் மாதிரி நமக்கு கரண்டியில் தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா லேயர் மாதிரி வரணும். நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றி வச்சுருந்த பாலுக்கும் இதுக்கும் இப்போ அரை லிட்டர் பால் நமக்கு ஊற்றி வச்சுருந்தோம். அது ஒரு முந்நூறு மில்லி அளவுக்கு இப்போ நமக்கு வந்திருக்கும். நல்லா வற்றி இப்போ இதை நல்லா நம்ம ஆற விட்டுறணும். சுத்தமாக நமக்கு சூடே இல்லாமல் வெது வெதுப்பாக கூட இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நல்லா ஆறிடணும். நமக்கு கூலாக இருக்க மாதிரி இருக்கணும்.
இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் ஆறின பிறகு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட மோல்டு இருக்குது, ஐஸ்கிரீம் gulfi மோல்டு இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ மோல்டு இல்லை அப்படிங்கும்போது இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக டீ டம்ளரே எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட மோல்டு இருந்தால் நீங்கள் அதிலே ஊற்றிக்கலாம். வாங்க இப்போ இதை டம்ளரில் ஊற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன டம்ளர் இருக்கோ அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இப்போ நம்ம ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ நான் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தது, அதை சென்ட்ரு பண்ணி இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஃபாயில் பேப்பர் இல்லை அப்படின்னா நம்ம நார்மல் பிளாஸ்டிக் பேப்பரே தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வச்சு அது மேலே இது பண்ணி வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்டை மட்டும் இப்படி போட்டு விட்டுட்டு நடுவில் லைட்டாக அந்த இதை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டிக்கை சொருகி வச்சுருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டிக்கு கிராஸாக ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பண்ணுறது. பாருங்கள், நான் இப்போ காட்டுறேன் கவர் பண்ணுறத. நான் அதில் கவர் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன பேப்பர் இருக்குதோ இந்த மாதிரி பேப்பரை எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ஸ்டிக்கு ஸ்டிக்கு இல்லை அப்படின்னா ஆப்ஷனுக்கு நம்ம ஸ்பூன் கூட வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த பேப்பரை சென்ட்ரு பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. வச்சு பார்த்துட்டு சென்ட்ரு பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா நடுவில் இந்த கே ஓட்டை வரும். அதில் நம்ம ஸ்டிக்கோ இல்லை நம்மகிட்ட ஸ்டிக்கு இல்லை ஐஸ்கிரீம் ஸ்டிக் அப்படின்னாலும் பிர ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வீட்டில் இருக்க நார்மல் ஸ்பூன் எடுத்து நம்ம பின்னாடி இந்த மாதிரி சொருகி வச்சோம் அப்படின்னா நமக்கு எடுக்கும்போது அது அப்படியே gulfi மாதிரியே நமக்கு வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம டம்ளரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இந்த பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. அதே சமயம் நம்ம கடையிலையும் வாங்காமல் குழந்தைகளுக்கும் சரி நம்மளும் சரி வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நட்ஸு நம் நம்ம வீட்டிலையே செய்யும்போது குழந்தைங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது தேவையோ அதை சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஸ்பூனை சென்டர் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ ஐஸ்கிரீம் ஸ்டிக்குல ஸ்டிக்கில் ரெண்டு வச்சு காமிச்சிருக்கேன், ஸ்பூன்லேயும் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். நம்ம ஃப்ரீசரில் தான் இதை வைக்கணும். ஃப்ரீசரில் வச்சுட்டு எயிட் ஹவர்ஸ் கழித்து இப்போது நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே நாளையுமே நான் வச்சுட்டேன். இப்போ நாலு டம்ளர் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் நான் முதல் நாள் நைட்டு செஞ்சு வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனேயே ஒரு டம்ளர் எடுத்து அது செட் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் ஒரு டம்ளர் எடுத்து அப்படியே சும்மாவே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாச்சு. இன்னும் மூணு டம்ளர் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்து குல்ஃபியாக எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு அரை லிட்டர் பாலில் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு லீவில் இருக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
இது நம்ம வீட்டிலையே பார்த்திங்கன்னா தண்ணி, என்ன தண்ணி, நம்ம நல்ல தண்ணியாக சேர்த்து குழந்தைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். வெளியே சாப்பிட்றது சில குழந்தைகளுக்கு சேராமல் இருக்கும். நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது அது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த டம்ளர்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம் அப்படின்னாலே இந்த மாதிரி செட் ஆகி வெளியே வந்துருங்க. பாருங்கள், சூப்பரான நமக்கு Gulfi ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நமக்கு நைட்டு செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு மார்னிங் சாப்பிட்றதுக்கு Gulfi ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வீட்டில் இருக்கவங்க பிரியமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இதை இப்போ சொல்லப்போனால் அரை லிட்டர் பேக்கில் நம்ம செஞ்சது வீட்டுக்கு பத்தலை, நாலு தான் வந்தது இது. ஸோ ஒவ்வொருத்தரும் ரெண்டு சாப்பிடும்போது இது பத்தாமல் தான் போகுது. நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ராவும் செஞ்சுக்கலாம் போட்டு. நான் இப்போது கொஞ்சமான அளவில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஏலக்காவோட வாசம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கிறதுக்குள்ளேயே ஃப்ளேவர் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. Okay friends, bye.